அன்பு நண்பர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் எஸ். சந்திரசேகர். நாம் பாவக காரகத்துவங்களை வரிசையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இது 11ஆம் பாவகத்தின் காரகத்துவங்களுக்கான பதிவு. நாம் நம்ம சேனலில் ஜோதிடம் சம்பந்தமான தகவலை அடுத்தடுத்த பதிவுகளாக தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 11ஆம் பாவகம். 11ஆம் பாவகத்தை லாபஸ்தானம் என்று கூறுவார்கள். அதாவது ஜாதகருக்கு பல வழிகளில் இருந்து கிடைக்கும் லாபத்தை இந்த பாவகம் குறிக்கும். 11ஆம் பாவகம் எளிய முறையில் வரும் வரவுகளை குறிக்கும். பொன் பொருள் சேர்க்கும் திறமையை குறிக்கும். 11ஆம் பாவகம் மூதாதையர்களின் சொத்துக்களை குறிக்கும். 11ஆம் பாவகம் மூத்த சகோதரன் சகோதரியை மற்றும் அவர்களின் நிலையை குறிக்கும். 11ஆம் பாவகம் இளையதாரத்தை குறிக்கும். அதாவது ஜாதகருக்கு ஏற்படும் மறுமணத்தை குறிக்கும். 11ஆம் பாவகம் ஜாதகருக்கு கிடைக்கும் வெற்றியை குறிக்கும். 11ஆம் பாவகம் மைத்துனரை குறிக்கும். நெருங்கிய நண்பர்களை குறிக்கும். 11ஆம் பாவகம் பலதார மணம், அதாவது பல வாழ்க்கை துணை, ஜாதகருக்கு ஏற்படும் பல வாழ்க்கை துணைகளை குறிக்கும். 11ஆம் பாவகம் மனக்கவலை தீரும் வழிகளை குறிக்கும். 11ஆம் பாவகம் ஆசைகளை குறிக்கும். அதாவது நல்ல ஆசை மற்றும் கெட்ட ஆசைகள், அபிலாசைன்னு சொல்லுவாங்க, அதை அனைத்தையும் குறிக்கும். 11ஆம் பாவம் தெய்வீக ஆராதனை மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கும். 11ஆம் பாவம் வழக்குகளில் கிடைக்கும் வெற்றியை குறிக்கும். 11ஆம் பாவம் ஆபரணங்கள் மீதான ஆர்வத்தை குறிக்கும். 11ஆம் பாவம் சித்தப்பாவை குறிக்கும். அதாவது ஜாதகரின் தந்தை வழி சித்தப்பாவை குறிக்கும். 11ஆம் பாவம் தாயின் ஆயுளை குறிக்கும். அதாவது ஜாதகருடைய தாய் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஆயுளை குறிக்கும். 11ஆம் பாவகம் மன அமைதியை குறிக்கும். 11ஆம் பாவம் அயல்நாட்டு வியாபாரத்தை குறிக்கும். 11ஆம் பாவகம் மந்திரி பதவியை குறிக்கும். 11ஆம் பாவகம் உடல் உறுப்புகளில் முழங்கால், இடதுகால், வலது பாதம் மற்றும் இடது கையை குறிக்கும். 11ஆம் பாவம் நாடகத் தொழிலை குறிக்கும் மற்றும் சங்கீத தொழிலை குறிக்கும். 11ஆம் பாவகம் மருமகன் மற்றும் மருமகளை குறிக்கும். 11ஆம் பாவகம் மின்சாரத்தை குறிக்கும்.
11ஆம் பாவம் நல்ல கூர்மையான அறிவை குறிக்கும். 11ஆம் பாவம் வளர்ச்சியை குறிக்கும், அதாவது ஜாதகருக்கு ஏற்படும் வளர்ச்சியை குறிக்கும். 11ஆம் பாவம் வட்டி தொழில், அவற்றின் மூலதனம் மற்றும் அதில் ஏற்படும் நஷ்டத்தை குறிக்கும். 11ஆம் பாவம் மனக்கவலைகள் தீரும் வழிகளை குறிக்கும். 11ஆம் பாவம் வேளாண்மையை குறிக்கும். 11ஆம் பாவம் சமையல், அதாவது சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்தையும் 11ஆம் பாவம் குறிக்கும், அதில் உள்ள ஈடுபாட்டை குறிக்கும். 11ஆம் பாவம் ஜாதகரின் வளர்ச்சியை குறிக்கும். 11ஆம் பாவம் வாகன வசதியை குறிக்கும். நாம் இந்த பதிவில் 11ஆம் பாவத்தின் காரகத்துவங்களை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.